Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். காலையில் இன்றைக்கி என்னோடய மார்னிங் பார்த்திங்கன்னா 3:40க்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலே எந்திரிச்சு வழக்கம் போல் குளிச்சுட்டேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான வேலை எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிப்பேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலே குளிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா வாசலில் கொஞ்சமாக மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மாப் போட்டு ஃபுல்லாகவே வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா ஒரு 3 நாளாக நான் வந்து பூஜை வந்து பண்ணல வீட்டில். அதனால் நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா தூக்கமே வந்து வரல. சீக்கிரமாக காலையில் எந்திரிக்கணும்னு மட்டும்தான் நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வாசலில் நல்லா தொடச்சலாக விட்டதுக்கு அப்புறமா இன்றைக்கி அரிசி மாவில் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அரிசி மாவில் கோலம் வந்து போட்டுட்ருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்பவே வந்து பிடிக்கும். இன்னொரு விஷயம், நம்ம நார்மல் கோலம் போட்டோம் அப்படின்னா இப்போ ஸ்ரதன்லாம் வந்து அடிக்கடி நடக்க ஆரம்பிச்சிட்டான். வெளியில் நடக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து ஏதாவது அந்த கோலமாவு வந்து வழுக்கி விழறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது. ஒரு தடவை அந்த மாதிரி வந்து விழுந்துட்டான். அதனாலே வந்து எனக்கு அரிசி மாவு கோலம்னா வந்து அவனுக்குமே வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்றதுனால தான் அரிசி மாவை நான் இப்போல்லாம் வந்து அதிகமாகவே வந்து யூஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வாசலில் குட்டியாக தான் வந்து கோலம் வந்து போடுவேன். எனக்கு ரொம்ப பெருசாலாம் கோலம் வந்து போட தெரியாது அப்படின்றதுனால நான் வந்து அடிக்கடி போட்ட கோலத்தையே தான் திரும்ப திரும்ப வந்து போட்டுகிட்டே இருப்பேன். மாவு வந்து அரிசி மாவும் போடுறதுக்கு ரொம்பவே வந்து நல்லா தான் வந்து இருந்துச்சு. வாசலில் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் இருந்த பூவெல்லாம் எல்லாத்தையுமே வந்து மாற்றிட்டேன். மாற்றி முடிச்சதுக்கு அப்புறமா மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த பூ வந்து காலி ஆயிடுச்சு. அதனால நேற்று வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பூ வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுதான் வந்து கவரில் இருந்துச்சு. அந்த பூவை தான் வந்து சாமிக்கு நேற்று எல்லாமே வந்து வச்சேன். அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அக்கா டெய்லியுமே வந்து சாமிக்கு பூ மாற்றிடுவீங்களா, டெய்லியுமே சாமிக்கு வந்து புது பூ தான் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை என்னைக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்தே பார்த்திங்கன்னா டெய்லியுமே சாமிக்கு பூ வந்து கண்டிப்பாக வந்து வச்சுருவேன். சில பேர் வந்து அக்கா எனக்கு வந்து பூ கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. கிடைக்காதவங்க அட்லீஸ்ட் வாரத்தில் வெள்ளி செவ்வாய் 2 நாளில் மட்டுமாவது பூ வச்சு சாமிக்கு நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணுங்கள். இன்னும் சில பேர் வந்து அக்கா பூ வந்து வாடாமல் அப்படியே இருக்குது, அதுக்காக என்ன பண்ணுறது, நான் நெக்ஸ்ட் டே அப்படியே விட்டுட்டு 2-3 நாள் கழிச்சு தான் பூ வந்து மாற்றுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. எப்போவுமே பழைய பூவோட விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாசலில் விளக்கு வைக்கிற விளக்குக்கு தான் வந்து எண்ணெய் திரி எல்லாமே வந்து போட்டுட்ருக்கேன். வாசல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ரெட்டை திரி போட்டு தான் வந்து விளக்கு வந்து ஏற்றுவேன். அதே மாதிரி வாசலில் நம்ம விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த விளக்குக்கு கீழே வந்து பூ எப்போவுமே வந்து வச்சு வைப்பேன். அது பார்க்குறதுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயத்த நான் அடிக்கடி மிஸ் பண்ணிடுறேன். வெள்ளி செவ்வாய்க்கிழமையில வாசலில் வந்து எலுமிச்சைப்பழம் கட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அது ஒரு ஒரு வாரமும் மிஸ் ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் அதாவது வர ஃப்ரைடேவாவது அதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
வாசலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கே நான் வந்து ரெடி பண்ணுறதுக்காக உள்ளே போனேன். இப்போ நைட்டே பார்த்திங்கன்னா விளக்கு எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டேன். காலையிலேயே வந்து எந்திரிச்சு இந்த மாதிரி விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருவேன். டெய்லியுமே வந்து அலங்காரம் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. நமக்கு என்ன விஷயம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்றது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து அதை ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி ரெட்டை திரி தான் போட்டு எல்லா விளக்குக்குமே பிரம்ம முகூர்த்த விளக்கு எல்லாத்துக்குமே போட்டு நான் வந்து விளக்கு வந்து ஏற்றுவேன். இன்னும் சில பேர் கேட்குறீங்க, அக்கா ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூமில் இருக்கிறது தான் விளக்கேற்றணுமான்னு சொல்லிட்டு. நான் எப்போவுமே என்னோடய வாசலில் விளக்கேற்றி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னோடய வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் மற்ற துணை விளக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றவே வந்து ஆரம்பிப்பேன். அதே மாதிரி இப்போ நான் வந்து ஆரத்தி காமிக்கிறேன் இல்லையா, அது வந்து எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். தம்பிக்கு பர்த்டேக்காக ஷீரடி போயிருந்தோம், ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு. அப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு நிஜமாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்குமே வந்து அக்கா நாங்கள் இங்கே எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பூனேலேருந்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். விளக்கோட விலை கூட ரொம்பவே கம்மியாக தான் வந்துருந்துச்சு. 9 விளக்கு இருந்துச்சு, 70 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் எதுவுமே வந்து பெருசாக போகலை, ரொம்பவே வந்து நல்லாயிருக்கு. அதில் தான் நான் இப்போ பிரம்ம முகூர்த்த விளக்குமே வந்து ஏற்றிட்டு வந்து வரேன். அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு டெய்லியுமே வந்து விளக்கு வைப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. டெய்லியுமே ஒரு விளக்கு வந்து ஏற்றி வச்சுருவேன். மேலே வந்து ஸ்பேஸ் இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ சென்டிமெண்ட்டாக கீழே வச்சு இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது என்னோடய மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்றதுனால வாராகி அம்மனை தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சு அவங்களுக்கு ஒரு விளக்கு மட்டும் வச்சு நான் வந்து சாமி வந்து எப்போவுமே வந்து கும்பிட்டுருவேன். இப்படி தான் வந்து இன்றைக்கி என்னோடய வீட்டில் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணேன். எப்போவுமே என்னோடய மார்னிங் ரொட்டீன் வந்து இப்படி தான் வந்து இருக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்சு வழக்கம் போல் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் மற்ற வேலை எல்லாத்தையுமே நான் வந்து பண்ண ஆரம்பிப்பேன். அதே மாதிரி வீட்டில் எவ்வளோ சாம்பிராணி போட முடியுமோ அவ்வளோ சாம்பிராணி வந்து போட்டு வந்து விட்டுருவேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நான் என்னோடய வீட்டில் சாம்பிராணி பார்த்திங்கன்னா ஹாலில், பூஜை ரூமில், கிச்சனில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து சாம்பிராணியோட அந்த வாசனையும் அந்த புகையும் இருக்க மாதிரி நான் வந்து பார்த்துப்பேன். இன்றைக்கி வந்து பூவால் அலங்காரம்லாம் பண்ணி செவ்வாய்க்கிழமை வேறு, அதனால் பார்க்குறதுக்கே என்னோடய பூஜை ரூம் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகருக்கு எப்போவுமே வெற்றிலை தீபம் வந்து போடுவேன். சரி, இந்த பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா முருகருக்கு தனியாக வந்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிலை தீபம்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே முருகருக்கு வந்து 6 வெற்றிலை வச்சு நடுவில் முருகரை வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து நான் விளக்கேற்றுவேன். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிளேட்டில் வந்து 6 வெத்தலை மட்டும் எடுத்துகிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சு முருகரை இன்றைக்கி முருகருக்கு அபிஷேகம் பெருசாக என்னால் பண்ண முடியல. சும்மா முருகரை வந்து தண்ணி ஊற்றி தொடச்சி மட்டும் விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த பிளேட்டில் வந்து முருகர் வச்சு ஒரே ஒரு பூ மட்டும் வச்சு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒத்த விளக்கு மட்டும் வச்சு நான் இன்றைக்கி வெற்றிலை தீபம் வந்து போட்டேன். இந்த மாதிரியும் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து என்னால் 6 விளக்கு வச்சு போட முடியல, ஏன்னா நிறைய வேலை இருக்குது அப்படின்றதுனால சிம்பிளாக இன்றைக்கி முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து இப்படி தான் நான் வந்து போட்டிருந்தேன். இதுவுமே என்னோடய மனசுக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். எப்போவுமே நமக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து சாமி கும்பிட்டாவே நல்லது அப்படின்னு நான் எப்போவுமே ஃபீல் பண்ணுவேன். இப்படி தான் சாமி கும்பிடணும் அப்படிலாம் கிடையாது. நம்மளோட மனசுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் கடவுள் வந்து அதை கண்டிப்பாக ஏற்றுப்பார் அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு பர்சனலாகவே இருக்குது. முருகருக்கு இந்த மாதிரி ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு கற்பூரம் காமிச்சு அதுக்கப்புறம் சாம்பிராணியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்து என்னுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே சாமிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால தேவேஷ்க்கு வந்து ஸ்கூல் இருக்குது. தேவேஷ் வந்து ஊருக்கு போயிருக்கான் அப்படின்றதுனால வந்து லஞ்ச் வந்து கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு தான் வந்து இருந்தேன். சரி, அதுக்கு முன்னாடி சாம்பிராணி எல்லாம் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்ல இருந்து உள்ளே வந்து சாம்பிராணி எல்லா ரூம்லேயுமே வந்து காட்டிட்டு தான் வந்து வந்தேன். சாம்பிராணி எல்லாம் காட்டி முடிச்சதுக்கு அப்புறமா தான் இன்றைக்கி என்னோட சமையல் ரூமில் போயிட்டு அரிசி மாவால் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவால் கோலம் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு கோலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாலாம் வந்து போட வராது. அதுவும் அரிசி மாவில் வேறு போடுறேன் அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வந்து போடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு நான் வந்து சாம்பார் செஞ்சுட்டு கருணக்கிழங்கு ஃப்ரை அந்த மாதிரி எதாவது பண்ணிடலான் இருந்தேன். திடீர்னு கிச்சனுக்குள்ளே வந்துட்டு என்ன நினச்சாருன்னே தெரியல, எனக்கு வந்து இன்றைக்கி சென்னா பிரியாணி வந்து செஞ்சு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்னா சென்னா முன்னாடியே சொல்லியிருந்தா ஊற வச்சுருப்பேன் நைட்டே. சென்னா ஊற வைக்கவே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஞாபகம் வந்துச்சு. சரி சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா சென்னாவை போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். நிஜமாவே சூப்பராக ஒர்க் அவுட் வந்து ஆயிருந்துச்சு. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா வீட்டில் வெள்ளி செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக பன்னீர் அது கூடவே ஜவ்வாது கலந்து வீட்டுக்குள்ளே தெளித்து விட்டால் ரொம்பவே வந்து நல்லது. நம்மளோட வீடுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், எந்த பேட் வைப்ரேஷனும் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இன்றைக்கி அதை தான் வந்து ஃபாலோ பண்ணேன். இதை வந்து கையில் தெளித்தோம் அப்படின்னா கை ஃபுல்லாகவே வாசனையாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி வெத்தலை இருந்ததுனால வெத்தலையினால தெளித்து விட்டேன். அப்படியும் இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை ஏதாவது இருந்துச்சுன்னா வேப்பிலைனால வந்து தெளித்து விடுவேன். இன்றைக்கி உருளியில் வந்து பூ வந்து மாற்றினேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எப்போவுமே பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடியே உருளியில் வந்து பூ மாற்றிடுவேன். ஆனால் இன்றைக்கி வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால நான் வந்து லேட்டாக தான் வந்து மாற்றினேன். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் கொஞ்சமாக பன்னீரும் ஜவ்வாதும் கலந்து வச்சுருந்தேன். அதுவுமே ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி உருளியில் பூ அலங்காரம் பண்ணி வாசலில் வந்து வச்சுருந்தேன்.
என்னோட வீட்டுக்கு இது ஒரு பெரிய அடையாளம் மாதிரியே ஆயிடுச்சு, வாசலில் உருளி இருக்கும் அப்படின்றது. இந்த உருளி எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நானும் முன்னாடியே நிறைய சொல்லிட்டேன். இது வந்து மீஷோவில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். கருப்பாகுதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், கொஞ்சம் வந்து கலர் சேஞ்சஸ் வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் பார்த்திங்கன்னா நான் 3 பீஸ் வந்து 470க்கு வந்து வாங்கியிருந்தேன். நிஜமாவே ஒர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா டெய்லியுமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாவே ரொம்ப ஒர்த்தாக தான் வந்து இருக்குது. பூஜை வேலை எல்லாமே இப்போ வந்து முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை தான் இப்போ வந்து பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். அதாவது சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ரெடியாக இருந்துச்சு. சரி, நம்ம வீட்டு ஜன்னலெல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டுடலான்னு க்ளோஸ் பண்ணிட்டு பார்க்கறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தம்பி வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள், காலையில் தான் சுண்டல் ஊற வச்சேன். ஒரு 1 ஹவர் தான் வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுருப்பேன். நல்லா வந்து வெந்த மாதிரியே வந்து இருந்துச்சு. சரி, தம்பி வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். சரி, அவன் கூட போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. எப்போவுமே ஸ்ரதன் காலையில் எந்திரிச்ச உடனே அவனுக்கு ஃபஸ்ட்டு பண்ணுறது தலையில் வந்து இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து வச்சு விட்டுருவேன். இப்போல்லாம் காலைல எந்திரிக்கும் போதே நான் இல்லைன்னா அழ ஆரம்பிச்சிடுறான். சார் இப்போல்லாம் தூங்கி எந்திரிச்சோடனே டிவி போட சொல்கிறாரு. ஏதாவது ரைம்ஸ் வச்சோம் அப்படின்னா வந்து பார்த்துட்ருப்பான். தேவேஷ்மே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிருந்தான். இன்றைக்கி மார்னிங் தான் வந்து வருவான். அவன் இருந்தானா அவன் வந்து அவங்க தம்பி கூட ஏதாவது விளையாடிட்டு இருந்திருப்பான். இன்றைக்கி அவனும் இல்லை அப்படின்றதுனால நானும் அவங்க அப்பா 2 பேருமே வந்து காலையில் சமையல் வேலையெல்லாம் விட்டுட்டு அவருமே ஆஃபீஸ் வேலை எதுவும் பார்க்காம வந்து இவனோட வந்து உட்காந்தாச்சு. அவனுக்கு தலையெல்லாம் காலையிலே சீவி விட்டுட்டு முகம்லாம் தண்ணி வச்சு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து டிவி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டேன். சரி, இப்படி டிவி பார்த்துட்டே இருந்தால் நம்மளை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவான் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து பண்ணேன். ஆனால் அவன் என்னை விடுற மாதிரியே தெரியல. உட்காந்து போகவே கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். தங்கம் அம்மா போய் சமைச்சிட்டு வர லேட் ஆகுது அப்படின்னா ம்ஹும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டே வந்து இருந்தான். சரி, அவனோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உட்காந்துட்டு இருந்தேன். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனுக்கு வந்து நான் எந்திரிச்ச உடனே பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு தான் வந்து நினப்பான். நான் போயிடுவேனோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்னலாம் பண்ணி என்ன நைஸ் பண்ண முடியுமோ எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தான். காலையில் என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து எங்கேயும் போகக்கூடாதுன்றதுக்கு எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தான். தேவேஷ்மே வந்து பார்த்திங்கன்னா வந்துடுவான், வந்து அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம். அவனுமே வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து லேட்டாக ஆயிடுச்சு. எனக்கு முன்னாடி தெரியாது, வந்துடுவான் ஸ்கூலுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். சரி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தி தான் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சப்பாத்தி மட்டும் நான் போட்டேன். தம்பி கூட இந்த மாதிரி விளையாடிட்டு இருந்ததுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் போய் அவசர அவசரமாக சமையல் வேலையெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவங்ககிட்ட சொல்லிவிட்டு, தங்கம் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இங்கே படுங்க, நான் அம்மா வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அவங்க அப்பா வந்து சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி டிவி பார்க்கும்போது தலைகாணியில் சாஞ்சிட்டு தான் பார்க்கணும், இல்லை கழுத்து முதுகெல்லாம் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போ டிவி பார்த்தாலுமே கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு அந்த மாதிரி தான் வந்து டிவி வந்து பார்ப்பான். இதில் வந்து சுட்டி கண்ணம்மான்னு சொல்லி ஒன்று ஓடிட்டே இருக்கும். அது வந்து ரொம்பவே பிடிச்சி வந்து பார்ப்பான். இப்போ கொஞ்ச நாளாக தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 வீக்ஸாக தான் டிவி வந்து இப்படி பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். இதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறேன். ரைம்ஸ் எல்லாம் போட்டு விட்டோம் அப்படின்னா ஏபிசிடி எல்லாம் இருந்துச்சுன்னா கூடவே வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே வந்திருக்கான். சரி, அதனால் அவனுக்குமே வந்து ப்ராக்டிஸ் ஆகும் அப்படின்றதுனால தான் இதை வந்து போட்டு விட்டுருக்கேன். சரி தங்கம், அம்மா போயிட்டு லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன், நீங்கள் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சேன். அழகு பிள்ளையா வந்து அப்படியே வந்து படுத்தாச்சு. எந்த டிஸ்டர்புமே வந்து பண்ணலை. எனக்கு பாய் வேற சொல்லி அனுப்பிவிட்டான். சரி என்னதான் பண்ணுறான் அப்படின்னு அங்கேயே நின்று பார்த்தா அழகாக வந்து அவன் பாட்டுன்னு டிவியை தான் வந்து பார்த்துட்டு இருந்தான். எந்த டிஸ்டர்பன்ஸுமே வந்து பண்ணலை. ஆனால் கொஞ்ச நேரம் தான் வந்து சார் படுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மறுபடியும் பெட்டு ஃபுல்லாக சுற்றி வர வந்து ஆரம்பிச்சிட்டான். சரி ஏதாவது பண்ணால் பரவாயில்ல, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கொஞ்ச நேரம் அவனை பார்த்துக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டேன். இருந்தாலுமே வந்து போனதுக்கப்புறம் வந்து சத்தம் போட்டுகிட்டே இருந்தான், அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. தங்கம் நீங்கள் டிவி பாருங்கள், நான் வந்து அண்ணாக்கு ஸ்கூலுக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்தமே வந்து வரல. சரி இவன் வந்து சத்தம் இல்லாமல் டிவி தான் வந்து பார்த்துட்ருக்கான். அவங்க அப்பாவும் கூட இருந்ததுனால அவனுக்கு வந்து பெருசாக எதுவும் தெரியல அப்படின்றதுனால நான் வந்து ஸ்ரதனை வந்து விட்டுட்டு அங்கேருந்து வந்து கிச்சனுக்கு தான் வந்து போனேன். கிச்சனுக்கு போயிட்டு என்ன ஸ்டார்ட் பண்ணுறது, என்ன செய்யறது ஒன்றுமே வந்து புரியல. சரி ஆனியன்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து அவசர அவசரமாக தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவருமே சீக்கிரமாக ஆஃபீஸ் போனால் சீக்கிரமாக வந்து வர்றதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. எனக்குமே இப்போல்லாம் தம்பியை ரொம்ப நேரம் பார்த்துக்கிறதுனால உடம்புமே ரொம்ப டயர்டாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வேலையும் இருக்குது, தம்பியும் பார்த்துக்கணும் அப்படின்னும் போது இன்னும் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்கு யாராவது கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அவர் எனக்கு நிறையவே வந்து சப்போர்ட் பண்ணுவார். என்னோடய வேலையாக இருக்கட்டும், யூடியூப்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுவார். அவரும் ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுனால அவரை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கும் எனக்கு பெருசாக வந்து விருப்பம் இல்லை. சரி நானே வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டெல்லாம் வச்சு இந்த மாதிரி வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சென்னா பிரியாணி தான் வந்து கேட்டிருந்தாங்க. வழக்கம் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அது எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு வந்து சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பும் வந்து கூட சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல ஸ்மெல் வந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூடவே வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் புதினா வந்து இல்லை, அதனால் வெறும் கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் ஒன்றாவே வந்து கலந்துட்டேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் குக்கரில் வச்சு விசில் தான் விட போகிறோம் அப்படின்றதுனால நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி வந்து வச்சாச்சு. காலையில் ஏன் திடீர்னு சென்னா பிரியாணி வேணும் அப்படின்னு கேட்டாருன்னே தெரியல. டக்குன்னு வந்துட்டு அது கேட்டவுடனே சரி அதையே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்னொரு விஷயம், இவர் கடைக்கெல்லாம் போனோம் அப்படின்னா வந்து ஸ்ரதனை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் வந்து இருக்கும். அவனையும் தூக்கிட்டு போகிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்றதுனால வந்து வேண்டாம், இருக்கிறத வச்சு நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து செஞ்சேன். நிஜமாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் வந்து இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நான் காலையிலே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். தண்ணியெல்லாம் ஊற்றி குக்கர் போட்டு மூடி வச்சுட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போடுறதுக்கான வேலை எல்லாமே வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஆனியன்லாம் வந்து கட் பண்ணி வச்சேன். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விசில் வந்து வந்துருச்சு. விசில்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா சாதத்தை எடுத்து கொட்டி பார்த்தேன். ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக தான் வந்து இருந்துச்சு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட மார்னிங் வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து எப்போவுமே இருக்கும். தம்பி எந்திரிச்சிட்டான் அப்படின்னா இன்னுமே ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களோட மார்னிங் ரொட்டீன் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். தேவேஷ் வந்து இன்றைக்கி ஸ்கூல் இல்லை. தேவேஷ்க்கு ஸ்கூல் இருந்துச்சு அப்படின்னா இது கூட சேர்த்து அந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும். அவனுக்கு லஞ்ச்லேருந்து டவல்லேருந்து அவனோட புக்ஸ்லேருந்து எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணி எடுத்து வைக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இப்படி தான் என்னோட மார்னிங் இருக்கும். உங்களோட மார்னிங் எவ்வளோ பிஸியாக இருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா இது எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. இருந்தாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்றதுனால தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக தான் வந்து இருந்துச்சு. இது இவ்வளோ நேரம் எடுத்து நான் எடிட் பண்ணி பேசும்போது பார்க்கும்போது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்மளோட சேனலை வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.